Perambalur தொகுதி பாஜக வேட்பாளர் பாரிவேந்தர் வெள்ளனூர் பகுதியில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், தான் எத்தனை முறை டெல்லிக்கு சென்று பிரதமரை சந்தித்தேன், என்னென்ன திட்டங்களை செய்து கொடுத்துள்ளேன், எவ்வளவு செலவு செய்தேன் என்பதை புத்தகமாக குறிப்பிட்டு வெளியிட்டுள்ளேன் என்று தெரிவித்துள்ளார்.
டெல்லிக்கு சென்று பாராளுமன்றத்தில் பல முறை உங்களுக்காகவும் உங்கள் தேவைக்காகவும் உங்கள் தொகுதிக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுத்தேன். அது என்ன குரல் கொடுத்தேன், எதற்காக கொடுத்தேன், எத்தனை அமைச்சர்களை பார்த்தேன், எத்தனை முறை பாரத பிரதமரை பார்த்தேன் என்பதெல்லாம் கூட உங்களுக்கு புத்தகமாக போட்டு கொடுத்திருக்கிறேன். எல்லா வீட்டுக்கும் புஸ்தகம் வந்திருக்கும், இல்லைன்னா இப்போ கிடைச்சிருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பார்த்துருக்கோம். அதே போல் மைய அரசு கொடுத்த அந்த ஏழு பதினேழு கோடி ரூபாயையும் எந்தெந்த ஊருக்கு என்ன கேட்டீர்களோ அதை முழுமையாக செய்து கொடுத்து அந்த செலவு கணக்கையும் காட்டி புத்தகத்தில் வந்திருக்கு, பார்த்துக்கலாம்.